மணிப்புரம் கிராமத்துல வரதன்றவர் ஹோட்டல் கடை நடத்தி வந்தாரு. அவர் இப்பதான் ஒரு சின்ன ஹோட்டல் கடையை ஆரம்பிச்சாரு. அதுக்கு துணையா முரளிங்கிறவரையும் வேலைக்கு சேர்த்திருந்தாரு.
ஏப்பா முரளி, நீ பெஞ்சு கிஞ்செல்லாம் தொடச்சி வச்சியா என்ன? கஸ்டமர் வந்து உட்கார்றப்ப தூசி இருந்தா நம்மளை தப்பா நினச்சிக்குவாங்க. எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக வச்சிருக்கேல. அதெல்லாம் நான் சுத்தமாக வச்சிருக்கேன் முதலாளி. நீங்கள் வேணா கையை வச்சு பாருங்களே, பளபளன்னு இருக்குது. யாருக்கும் எந்த தொந்தரவும் வராது முதலாளி.
அந்த கடைக்கு கஸ்டமரும் வந்தாங்க.
பாட்டி, என்ன சாப்பிட்றீங்க? நீங்களும் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன சாப்பிடணுமோ கொண்டு வரேன். ஏப்பா தம்பி, இது சைவ ஹோட்டல் தானே, அசைவ ஹோட்டலா? நிறையா வெரைட்டி சொல்றதுக்கு போய் இருக்கிறத கொண்டு வா. ஆ சரிங்க பாட்டி. அக்கா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கக்கா, எடுத்துட்டு வந்துடுறேன்.
எனக்கு மட்டும் என்ன கறி சோறா போட போற? போய் சாம்பார் எடுத்துட்டு வாப்பா, போப்பா. அவனும் போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான்.
பாட்டி, வேற ஏதாவது வேணும்னாலும் வாங்கி சாப்பிடுங்க. இது அளவு சாப்பாடு இல்லை, எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அப்பளம் ஏதாச்சும் வேணும்னாலும் கேளுங்க, கொடுக்குறேன் என்ன? எனக்கு இந்த அப்பளம் கிப்பளம்லாம் ஒன்றும் வேணாம். இங்கே பக்கத்தில் உட்காந்துருக்கால, இவளை சாப்பிட்டு சீக்கிரம் எந்திரிச்சு போக சொல்லு. இடத்த பூரா அடைச்சிக்கிட்டா நான் இத்தினூண்டு இடத்துல உட்காந்துருக்கிறேன் பாரு.
ஏ கிழவி, உனக்கு வர வர வாய் ரொம்ப தான் நீளுது. நான் தள்ளி தானே உக்காந்துருக்கேன், இவ்வளோ இடம் உனக்கு பத்தாதாக்கும்?
அம்மா அம்மா, தயவு செஞ்சு கடமா இது, சண்டை போடாமல் சாப்பிடுங்க. முதலாளி பார்த்தா சங்கட்டமாக நினைப்பாரு. தயவு செஞ்சு சண்டை போடாமல் சாப்பிடுங்க.
அவனும் போய் அந்த ஓரமாக நின்றுக்கிட்டான். நிறைய பேர் வந்து அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, அங்கே பாருங்க, அந்த ரவுடி பசங்க இங்கிட்டு வராங்க. நம்ம எந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்றோமோ அந்த ஹோட்டல் எல்லாத்துக்கும் வந்துடுறானுங்க. மொதல் எந்திரிச்சு போயிருங்க, அவங்க வந்தால் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவாங்க.
ஐயா, நிம்மதியாக சாப்பிடக்கூட விட மாட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த கிராமத்துலேருந்து அடித்து துரத்துறாங்களா? வாங்க வேகமாக ஓடிடுவோம். பாட்டி, அதான் நாங்கள் இருக்கிறோம்ல, அப்புறம் என்ன பாட்டி, யாரும் உங்களை எதுவும் பண்ணிட மாட்டாங்க. நீங்கள் பேசாமல் அமைதியாக உட்காந்து சாப்பிடுங்க.
ஏ தம்பி, உனக்கு அவங்கள பற்றி தெரியுமா? அவங்க வந்தால் கடையவே அடிச்சு நொறுக்கி போடுவாங்க. அப்பேற்பட்ட பசங்க. வேகமா வாங்க, பக்கத்தில் வந்துட்டாங்க, போயிடுவோம். அங்கே இருக்க எல்லாருமே ஓடிட்டாங்க.
ஏய், எந்த தைரியத்தில் அந்த இடத்துல கடையை போட்டீங்க? எங்கள்கிட்ட கேட்டு தானே நீங்கள் எப்பயும் கடையை போட்டிருக்கணும். யாரை கேட்டு போட்டீங்க? தம்பி, இது அவரோட உழைப்பு, அவர் இங்கே கடை போட்டிருக்காரு. அதுக்கு எதுக்குப்பா உன்கிட்ட கேட்கணும்? பேசாம வேலையை பார்த்துட்டு போப்பா. இங்கே எங்கே கடை வந்தாலும் எங்கள் ரெண்டு பேர்த்திட்ட கேட்டுட்டு தான் கடையே வைப்பாங்க. நீங்கள் என்ன தனா வெட்டு இருந்தா இந்த கடையை வச்சிருப்பீங்க. ஒழுங்கா அந்த கடையை எடுங்க. அப்படி இல்லை எங்களுக்கு சாப்பாடு கொடுங்க சாப்பிட்றதுக்கு. ஏப்பா, கடை சொந்தமாக போட்டு உக்காந்துருக்குறோம், உங்களுக்கு எதுக்கு நாங்கள் சாப்பாடு ஃப்ரீயாக கொடுக்கணும்? உனக்கு என்ன பைத்தியமா? ஏய், என்னது எங்களுக்கா சாப்பாடு தரமாட்டேன்னு சொன்ன? இப்போ பாரு, உன் கடையை அடிச்சு நொறுக்குறேன்.
அங்கே இருக்க இலை எல்லாத்தையும் தள்ளி விட்டு அவன் உடைச்சிக்கிட்டு இருந்தான்.
போதும் போதும், நிறுத்துங்க. இப்போ என்ன, உங்களுக்கு சாப்பாடு தானே வேணும்? என் முதலாளிகிட்ட பேசி நான் எப்படியாவது உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வைக்கிறேன். தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க. இதை நீ முன்னாடியே செஞ்சிருந்தேனா நாங்கள் இப்படி எத்தி வச்சிருப்போமா? போய் சீக்கிரம் சாப்பாடு எடுத்துட்டு வா.
ரெண்டு பேரும் நல்லா உட்காந்து சாப்பிடுங்க. இங்கே தான் சாப்பாடு வச்சிருக்கேன், வேணும்னா போட்டு சாப்பிடுங்க.
ஏய், நீ எங்க போற? ஒழுங்கா சாப்பாடை எடுத்து வைடா, இல்ல இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி போடுவேன். ஒழுங்கா சாப்பாடை எடுத்து வைடா.
தம்பி, நான் எடுத்து வச்சுட்டு தானே இருக்கேன், எதுக்குப்பா இப்படி கத்திக்கிட்டு இருக்கிற?
இங்க இருந்து போற வரைக்கும் நான் உங்களை ஒரு வழி பண்ணாம போக மாட்டேன். நான் இங்க இருக்கிற வரைக்கும் கத்திக்கிட்டே தான் இருப்பேன். உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணுடா பாப்போம்.
அந்த ரெண்டு ரவுடி பசங்களும் நல்லா அந்த சாப்பாடை வெளுத்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த ரெண்டு ரவுடி பசங்களும் வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்புனாங்க.
எப்பா முரளி, இது என்னப்பா நமக்கு வந்த சோதனை? கடை இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள ரெண்டு குரங்குங்க வந்து கடைக்குள்ள உக்காந்துக்குச்சு. என்ன தான் பண்றது?
விடுங்க முதலாளி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தானே, இன்னைக்கு ஒரு நாள் தின்னுட்டு போய் தொலைக்கட்டும், இனிமேல் வரமாட்டாங்கல்ல.
சரிப்பா முரளி, எல்லா பொருளையும் எடுத்து வை, நம்ம நாளைக்கு கடைக்கு வருவோம் என்ன?
அடுத்த நாளும் ஆச்சு. அவங்க ரெண்டு பேரும் வழக்கம் போல கடையை போட்டாங்க. ஏமா வாங்க சாப்பிட்றதுக்கு, சூடா எல்லாம் வச்சிருக்கிறோம், வாங்க. தினமும் காலையில வருவீங்க, நேத்துலேருந்து ஆளைக்கானா, வாங்கம்மா.
ஐயே, உன் கடையில் சாப்பிட்டு பாதியிலே எந்திரிச்சு ஓடுறதுக்கா நான்? அந்த ரவுடி பசங்க உன் கடையை நோட்டை விட்டுட்டாங்க. இனிமேல் இந்த கடைக்கு தினமும் வருவாங்க. நம்மளாலாம் பாதியிலே எந்திரிச்சு ஓட முடியாது. என்னைய ஆள விடுங்கப்பா.
இப்படி அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே இதை தான் சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க. யாருமே சாப்பிட வரல உங்க கடைக்கு. அட என்னப்பா இப்படி ஆயிப்போச்சு, எல்லாரும் கடைக்கு வருவாங்கன்னு பார்த்தா எல்லாரும் இந்த ரவுடி பசங்கனால கடைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு போறாங்க. ஆமா முதலாளி, இந்த பொறுக்கிங்கனால நமக்கு வியாபாரமே கெட்டு போச்சு. பேசாட்டு வாங்க, நம்ம போலீஸ்ல போய் சொல்லிடுவோம். அவங்க அரெஸ்ட் பண்ணி இவங்களை கூட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எந்த தொல்லையும் இருக்காது.
இருப்பா, அவங்க போலீஸ்ல சொன்னாலும் எப்படியாச்சும் கொஞ்ச நாள விடுதலையாய் வந்து வேணும்னே நம்ம கிட்ட வம்பிழுப்பாங்க. இதுக்கு நான் ஒரு வழி வச்சிருக்கேன், நீ கவலைப்படாத. நாளையிலேருந்து நம்ம கடை நமக்கு தான், இவங்களுக்கு சொந்தம் வராது. இவங்க நாளையிலேருந்து நம்ம கடையில் உக்காந்து சாப்பிடவே மாட்டாங்க, நீ வேணா பாரு. சரிப்பா, நீ இப்போ கிளம்பி போயிட்டு வா போ.
அந்த ஓனரும் வரவிடாம பண்ணிடுவேன்னு சொன்னாரு. அதே மாதிரி செஞ்சு காட்டணும்னு நினைச்சாரு.
என்ன பாக்குற? வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறியா இல்ல நான் வரட்டுமா?
வழக்கம் போல அந்த ரவுடி பசங்களும் வந்து நல்லா உட்காந்து திங்கணுங்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
நீ இப்ப வரல, அப்பளம் கிப்பளம் எல்லாத்தையும் நொறுக்கி உன் முகரையில போட்டு விட்டுருவேன். ஒழுங்கா வந்து சாப்பாடு எடுத்து வைடா. ஆளை பாரு, நல்லா வெள்ளையும் ஜொல்லையுமா சட்டையை போட்டு வந்துக்கிட்டு வந்து வைக்கிறியா என்னப்ப?
சாப்பாடு தானே வேணும், நான் வைக்கிறேன், தயவு செஞ்சு கத்தாம இருங்க. இங்க நிறைய ஆளுங்க போறாங்க வராங்க, தயவு செஞ்சு கத்தி ஊரை கூப்பிடாதீங்க. அவனும் அவங்களுக்கு வேணுங்கிற சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான். அந்த ரெண்டு பொறுக்கி பசங்களும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சோத்து சட்டியவே காலி பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு தின்னுக்கிட்டு இருந்தாங்க.
ஏய், மிச்சம் இருக்கதெல்லாம் அப்படியே எனக்கு கேரியர்ல கட்டி கொடு.
அவனுங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வழக்கம் போல வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க.
என்னங்க முதலாளி, நேற்று அந்த பேச்சு பேசுனீங்க, அவங்க இனிமேல் கடைக்கு வர விடாம பண்றேன்னு. இன்னைக்கும் நல்லா உட்காந்து மூக்கு முட்டை தின்னுட்டு போயிட்டாங்க. இதுக்கு ஒரு வழியே இல்லையா?
நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நீ பாரு, நாளையிலேருந்து அவங்க நம்ம கடைக்கு வரவே மாட்டாங்க பாரு. நீ நல்லா எழுதி வச்சுக்கப்பா, நாளையிலேருந்து அவங்க நிச்சயம் நம்ம கடப்பக்கிட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அடுத்த நாளும் ஆச்சு. அதே மாதிரி வழக்கம் போல அவர் கடை போட்டாரு. அந்த ரவுடி பசங்களும் அந்த சைடு வந்தாங்க.
ஏப்பா வாங்க, வழக்கம் போல இங்கே தானே வந்து சாப்பிடுவீங்க, இங்கே வாங்க, சாப்பாடு ரெடியா இருக்கு.
என்னது, இவன் கடையில் சாப்பாடா? ஐயையோ, நேற்று இவன் கடையில் சாப்பிட்டு பேதி வாந்தியா போய்கிட்டு இருந்தது. இனிமேல் உன் கடை பக்கிட்டு நாங்கள் வரவே மாட்டோம். பேதியா போய்கிட்டு இருந்ததா நேற்று? என்னத்தை தான் சாப்பாடில் போட்டு செஞ்சு தொலைப்பீங்களோ கருமோ, நான் வரலப்பா.
அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு வேகமாக ஓடியே போயிட்டாங்க. முதலாளி, நீங்க சொன்ன மாதிரியே அவன் இந்த கடை போய்கிட்டு தலை வச்சு கூட படுக்கல. கூப்பிட்டதுக்கு கூட சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான். எப்படி முதலாளி? ரொம்ப சந்தோஷம் முதலாளி எனக்கு. அந்த ரவுடி பசங்களை எப்படி தலை தெறிக்க ஓட விட்டீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க போலீஸ்ல எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணி மிரட்டுனீங்களா? அது வாந்தி பேதியா வருதுன்னு வேற சொல்லிட்டு போறான். என்ன முதலாளி?
அதுவாப்பா, அது ஒரு சின்ன விஷயந்தான். இவனுங்க சாப்பிட்ற சாப்பாடில் பேதி மருந்தை கலந்து விட்டேன். எப்படியும் நேற்று லூஸ் மோஷனாக போய் அவங்களுக்கு ரொம்ப டார்ச்சராக இருந்திருக்கும். அதனால தான் இன்னைக்கு நம்ம சாப்பாடே வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவனுங்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா ரிலீஸ் ஆகி வேணும்னே நம்ம கடையை அடிச்சுன்னு இருக்க வருவாங்க. இதே இவங்கள எந்த விதத்தில் தாக்கணுமோ அந்த விதத்தில் தாக்குனா நம்ம கடப்பக்கிட்டு எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அதனால தான்ப்பா இப்படி பண்ணேன். சில விஷயத்தெல்லாம் நம்ம யோசிச்சு பண்ணோம்னா நிச்சயம் அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும். இவனுங்களை மாதிரி ஆளுகளெல்லாம் இப்படி தான் துரத்தணும். ஓசி சோறு வாங்கி தின்னுட்டு இவனுங்களுக்கெல்லாம் பேச்சப்பாரு.
முதலாளி, செம்ம நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறீங்க. நான் கூட உங்களை என்னமோ நினச்சேன். எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்திருக்கிறீங்க. சூப்பர் முதலாளி, இப்படிப்பட்டவங்க தான் இந்த உலகத்தில் தேவை.
அவரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அந்த ரவுடியை விரட்டினதுலேருந்து அவர் கடையில் எல்லாருமே வந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க.